Praise the Lord. ஆண்டவராக இயேசுவின் நாமத்தினாலே உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிற்குரிய பெலனான வார்த்தையை நாம் பார்க்க போகிறோம். சங்கீதம் 32வது சங்கீதம் 10வது வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, கர்த்தரை நம்பி இருக்கிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில இந்த கிருபை என்று சொல்லப்படுகிறது தகுதியில்லாத மனிதனுக்கு கர்த்தர் பாராட்டுகிற தயவிற்கு பெயர்தான் கிருபை. ஆகையினாலே இந்த கிருபையானது நம்மை சூழ்ந்திருக்க வேண்டுமே ஆனால், இந்த கிருபை நம்முடைய வாழ்க்கையை தொடர்ந்து ஆசீர்வதித்து நடத்த வேண்டுமே ஆனால், ஏனென்று சொன்னால் நமக்கு தெரியும், நாம எதற்கும் தகுதியற்றவர்கள் தான். ஆனாலும் தேவன் நமக்கு தயவு பாராட்டி இருக்கிறார். அந்த தயவுக்கு பெயர் கிருபை. அந்த கிருபையானது ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையில பெருக வேண்டுமே ஆனால், முதல் காரியத்தை நான் சொல்கிறேன், கர்த்தரை நம்ப வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை எந்த ஒரு மனிதன் நம்புகிறானோ அவர்தான் தெய்வம். அவரால் என்னை வாழ வைக்க முடியும், அவரால் என்னை சுகப்படுத்த முடியும், அவரால் என்னை ஆசீர்வதிக்க முடியும் என்று சொல்லி எந்த ஒரு மனிதன் நம்புகிறானோ அவனுக்கு இந்த கிருபை அவனுடைய வாழ்க்கையில சூழ்ந்திருக்கும். அவனுடைய வாழ்க்கையில இந்த கிருபை பெருக ஆரம்பிக்கும். ஆண்டவர் அப்படியாக ஆசீர்வதிக்க போகிறார். ரெண்டாவது ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்வேனே ஆனால், நீங்க பார்க்கும் பொழுது பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, கர்த்தருக்கு பயப்படுகிறவனை, தீமையான காரியத்தை நான் செய்யக்கூடாது என்று எந்த ஒரு மனிதன் தன்னுடைய இருதயத்திலே தீர்மானம் பண்ணுகிறானோ அவனுடைய வாழ்க்கையை கிருபை சூழ்ந்து கொள்ளும். அவனுடைய வாழ்க்கையில கிருபை ஆண்டவர் தருவார். அவனுக்கு தயவை ஆண்டவர் காண்பித்து அவனை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். மூன்றாவது ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்லுவேனே ஆனால், எந்த ஒரு மனிதன் ஜெபிக்கிறானோ அவனுடைய வாழ்க்கையில கிருபைகள் பெருகும். ஜெபிக்கிற மனுஷனுடைய வாழ்க்கையில, துதிக்கிற மனுஷனுடைய வாழ்க்கையில கிருபைகளை கர்த்தர் அளவில்லாமல் கொடுத்து அவர்களை ஆசீர்வதிக்க ஆண்டவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். கடைசியா ஒரு விஷயத்தை சொல்லி நான் ஜெபம் பண்ணி முடிச்சிடறேன். தாழ்மையா இருக்கிறவர்களை கிருபை சூழ்ந்து கொள்ளும். ஆமென். அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, நமக்குள்ள எந்த விதத்திலும் பெருமை பாராட்டுவதற்கு நாம் ஒன்றும் இல்லை. நாம் எல்லாரும் மண்ணான மனிதர்கள், மண்ணுக்கு திரும்ப போகிறோம். ஆனா இந்த இடைப்பட்ட காலங்களில இந்த வாழ்க்கை, இந்த படிப்பு, இந்த ஆசீர்வாதம், இந்த உயர்வு, இதெல்லாம் கர்த்தர் கொடுத்தது. பெருமை பேசிக்கொள்றதுக்கு ஒன்றுமே இல்லை. ஆகையினால நம்முடைய இருதயத்துல இந்த ஒரு தாழ்மை நமக்குள்ள இருக்கணும். இந்த தாழ்மை, இதெல்லாம் கர்த்தரால் வந்தது, இதெல்லாம் தெய்வம் எனக்கு கொடுத்ததுன்னு சொல்லி நீங்க நம்புவீங்கன்னா, சொல்லுவீங்கன்னா, உங்களுடைய வாழ்க்கையில இந்த கிருபை பெருக ஆரம்பிக்கும். இந்த கிருபை உங்களுடைய வாழ்க்கையில பெருகும் பொழுது ஆசீர்வாதமும் உயர்வும் மேன்மையும் மகிமையும் கனமும் உங்களுக்கு உண்டாகும். உங்களுக்காக நான் ஜெபிக்கட்டுமா? நல்ல பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆம் ஆண்டவரே, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கிருபைகள் பெருகும்படியாக, உம்மை நம்புகிறவர்களுடைய வாழ்க்கையில கிருபை பெருகும், உமக்கு பயப்படுகிறவர்களுடைய வாழ்க்கையில கிருபை பெருகும். ஆண்டவரே, ஆமாப்பா, உம்முடைய ஆண்டவரே பரிசுத்த நாமத்தை உயர்த்துகிற ஜெபிக்கிற துதிக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கிருபை பெருகும், தாழ்மை உள்ளவர்களிடத்துல கிருபை பெருகும் என்று சொல்லி இயேசுவின் நாமத்துல இன்றைக்கு சில வார்த்தைகளை நாங்கள் தியானித்தோம். அந்த வார்த்தைகளின்படி தங்களுடைய வாழ்க்கையை யாரெல்லாம் ஒப்பு கொடுக்கிறாங்களோ, இந்த நேரத்துல கர்த்தருக்காக தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கிற இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கிருபைகள் பெருகட்டும். தகுதியற்ற பிள்ளைகள் தான், ஆனால் தயவு பாராட்டுகிற கர்த்தரால் அவருடைய வாழ்க்கையில கிருபை பெருகி இந்த நாள் முதற்கொண்டு நாங்கள் கேட்ட வார்த்தைகளின்படி நடப்பதற்கு தீர்மானிக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் கிருபைகள் பெருகட்டும் என்று சொல்லி நான் மனதார வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் மூலம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you.